+2 மாணவர்கள் விபத்தில் காயமடைந்தால் அவர்களுக்கு தேர்வு எழுத ஒருவர் உதவி செய்வார்கள் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்திருக்கிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இந்த ஆண்டு கடினமாக இருந்தாலும் வரும் காலங்களில் அது மாணவர்களுக்கு உதவியாக இருக்கும் என கூறினார். மேலும் டெட் தேர்வு தேதிகளை ஒரு வாரத்தில் அறிவிக்க தேவையான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் செங்கோட்டையன் கூறினார்.
மாணவர்களாக இருந்தால், உடல்நிலை குன்றியிருந்தாலும், கைகால்கள் அடிபட்டிருந்தாலும் அந்த மாணவர்கள் தங்களுக்கு உறுதுணையாக ஒருவர் வைத்துக்கொண்டு தேர்வு எழுதுவதற்கு வாய்ப்புகள் அளிக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், அப்படிப்பட்ட நிலையில் என்று சொன்னால் ஒரு வலது கையை உணர்ந்து விட்டால் அந்த மாணவன் எழுத இயலாது. அவனுக்கு உறுதுணையாக இதற்கு முன்னாலே நம்முடைய தலைமை ஆசிரியரிடத்திலே கடிதம் தருவார்களேயானால் அவருக்கு பதிலாக இவர்கள் சொல்லுகின்ற கேள்விகளுக்கு என்னென்ன பதில் சொல்லுகிறாரோ அதை எழுதுவதற்கு மட்டும்தான் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. அதை நேரடியாகவே அங்கே இருக்கிற ஸ்குவாட் என்று சொல்வார்கள், அவர் நேரடியாக அதை கண்காணிப்பார்.